என்னுடைய தாயின் முடிவு, என்னுடைய தந்தையின் முடிவு எப்போது இருக்கும் என்று பார்க்க முடியுமா? டாக்டர்கிட்டே கேட்க முடியாது, ஜோசியர்கிட்ட தான் கேட்க முடியும். இதற்கு காரணமான அந்த சம்பந்தப்பட்ட நபர் அவஸ்தைப்பட்டு இறப்பாரா, எப்போது இறப்பார், அவருடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த பன்னிரெண்டாம் பாவகம் காரணம். எவ்வளவு அருமையான பாவகம் பாருங்க. சார் என்ன ஒன்று சொல்லட்டுமா? செத்ததுக்கு அப்புறம் எங்க போறோம்? மோட்சம் தெரியாத ஒன்று, அதுக்கு இந்த பாவகத்தை தான் சொல்லப்படுது. மோட்சம், மோட்ச பாவகம், முக்தின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மோட்சமும் இதுல தான் இருக்கு. ஆக எல்லா நிலைகளிலும், சகல நிலைகளிலும் தூக்கம், படுக்கையறை, போகம், வள்ளல்தனம், கஞ்சத்தனம், பயணம், தானம், சகல விதமான தானம், கல்வி தானமாக இருக்கட்டும், எல்லா தானத்துக்கும் காசு செலவு பண்ணணுமே, விரயம், செலவு, இறுதி, நாளின் இறுதி, வாழ்க்கையின் இறுதி, வாழ்க்கையின் இறுதியாகிய மரணம். மரணம் எப்படி? அதுவும் இதுதான். எப்படி வெளியே போக போறீங்க? உள்ள வந்துட்டியா, பூமிக்குள்ள வந்துட்ட, பிரபஞ்சத்திற்குள்ளே வந்து விட்டாய். பிரபஞ்சத்தை மீறி நீ வெளியே போக முடியாது அப்படிங்கிறது ஒரு ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய உண்மையாக இருக்கலாம். பூமியை விட்டு வெளியே போற, எப்ப வெளியே போற? தேசம், எப்ப இந்த நாட்டை விட்டு போகிறாய்? எப் விட்டு விலகுதல், விட்டு விரயமாகுதல். எப்ப இந்த வீட்டை விட்டு போற? பன்னெண்டாம் பாவகம். எப்ப இந்த தெருவை விட்டு போற? பன்னெண்டாம் பாவகம். எப்ப இதை விட்டு போக போற? சுதந்திரம் இழத்தல், சிறை, சிறைவாசம், சிறை. சுதந்திரமா ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்க போறியா, இருபது நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்க போறியா? பன்னெண்டாம் பாவகம்.